Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் வேர்க்கடலையும் அவலும் வச்சு உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க, அடிக்கடி கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனில் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பு இல்லைனா டம்ளரில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. அவல் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. அவல் நல்லா வறுபட்டு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. அடுத்து அரைக்கப் போல் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அவல் அளந்தீங்களோ அதே கப்பாலேயே மற்ற பொருட்களையும் அளவாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இது வந்து கரிஞ்சிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவு வறுப்பட்டதுக்கப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. அடுத்து அதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலையாக இருந்ததுன்னா நீங்கள் அதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை, டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை ஆற வச்சுட்டு இதோட தோலெல்லாம் வந்து நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த அவல் சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்துட்டு இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவலை அரைச்சதுக்கப்புறமா இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே மிக்சி ஜார்லேயே நம்ம தோலை வந்து நீக்கி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இதை ஒன்றும் பாதியாக வந்து கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வேர்க்கடலையை நைஸாக அரைக்க தேவையில்லை, இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் விட்டு அரைச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து மிக்சி ஜாரில் பாசிப்பருப்பு வந்து வறுத்துருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு இதையும் வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் முந்திரி சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் மாறி வந்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்க்கு எடுத்து வச்சிடலாம். முந்திரி பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாம் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது அதே பேன்லேயே ஒரு கப் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம்லேயே வச்சுட்டு இந்த வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இந்த அளவுக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதில் கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதை கலந்ததுக்கப்புறமா அடுத்து ஒரு பேனில் அப்படியே வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் ஏதாவது தூசி மண் இருந்தாலும் வடிகட்டிலேயே வந்து தங்கிரும். அடுத்து நம்ம தனியாக பாசிப்பருப்பு வந்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க.
பாசிப்பருப்பை நம்ம வந்து அப்படியே சேர்த்தோம் அப்படின்னா வாயில் வந்து கடிப்படும் போது நர நரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாசிப்பருப்பை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வேக வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாசிப்பருப்பு நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காயிரும். அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருந்த அவல் வேர்க்கடலை பவுடரை இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை பார்த்திங்கன்னா மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே இதில் இருக்க ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான். கடைசியாக நெய் சேர்த்து கலந்து விடும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இது நல்லா ஆறி வரும்போது இன்னுமே நல்லா திக்காகும். இப்போ இதை முழுமையாக ஃபேன் காற்றுல வச்சு நல்லா ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா கையில் துளி கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து கையில் வந்து ரவுண்டாக உருண்டையாக உருட்டிக்கோங்க. மேலே வந்து நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பாருங்கள் முந்திரி, அதை வச்சுட்டு லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க. அவ்வளோதான், ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மூணு நாள் வரையிலும் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கால்சியம், புரதம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது. இது நல்லா இனிப்பாக இருக்குங்கிறதால குழந்தைங்களாம் கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்யறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு இருபது நிமிஷம் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். வீட்டில் ஒரு டைம் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.